ஹலோ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து சிக்கன் கிரேவி, பேச்சுலர் கொங்கு நாடு சிக்கன் கிரேவி செய்வது எப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோட போட்டிருக்கேன், பாருங்கள். இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பேச்சுலர் நம்ம 2-3 பேர் சேர்ந்தோம்னா செய்யறதுக்கு ஈஸியான முறையில், கடையில எல்லாம் ரொம்ப விலை கொடுத்து வாங்குறதுக்கு செய்யறதுக்கு எளிமையான முறையில் டக்குன்னு செய்யக்கூடிய முறையில் வீடியோ. இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து சிந்தனை சுடர் நம்ம சேனலை சிந்தனையான இதுக்கெல்லாம் ஆக்கப்பூர்வமான பதிவுகள் போட்டுட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். அது ஃபஸ்ட்டு நம்ம இந்த நாட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதை போட்டு முதல்ல வணக்கி எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்து வச்சாச்சு, அது வணக்காச்சு. அதை வணக்கி வச்சுட்டு அடுத்து வரமிளகாய், நாட்டு கொத்தமல்லி, சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் பட்டை. இது இந்த இதை வருங்க, இந்த கொத்தமல்லி, சீரகம் போட்டாச்சு, சோம்பு போட்டாச்சு, மிளகும் போட்டாச்சு, பட்டையும் போட்டாச்சு. முதல்ல வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி அதை மூணையும் வணக்கி எடுத்து வச்சுட்டேன். அந்த வணக்குனதுனுடைய எண்ணெய் ஊற்றாமல் இது வந்து எண்ணெய் சேர்க்காம வணக்கணும். வணக்கி இதை எடுத்து வச்சிடுறோம். இதை எடுத்து வச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணுறோம்னா இதை தனியாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும் இது ரெண்டு. அப்புறம் அடுத்து வந்து நம்ம கிரேவி சைஸ் ஸ்டார்ட் பண்ணிடுறோம். ஸ்டார்ட் பண்ணி தேவையான அளவு நான் வந்து கடலெண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் உங்களுக்கு என்ன எண்ணெயோ அது ஊற்றிக்கங்க, அது ஒன்றும் பெரிய மேட்ரு இல்லை. அது ஊற்றிட்டு இதில் ஒன்றும் கூட அதிகமாக இல்லை, கடுகு, கருகாப்பில், அவ்வளோதான். அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம் ஒன்றோ ரெண்டோ கிரேவிக்கே நான் அரிஞ்சு வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அந்த கிரேவிக்கு அதை போட்டுட்டு அந்த வெங்காயம் கொஞ்சம் முருகலாக வரைக்கும் வணக்கிட்டு அடுத்து தக்காளி ஆட் பண்ணி, தக்காளி நம்ம தேவையான அளவு தக்காளி ஆட் பண்ணி அதையும் வணக்கிட்டு அடுத்து நம்ம வாங்கி வச்ச சிக்கனை ஆட் பண்ண போகிறோம். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு அது நல்லா முருகல் பதம் வர வரைக்கும் அந்த கறியினுடைய வாசம் இல்லாத அளவுக்கு முதலே வணக்கிறோம். ஏன்னா தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இது பண்ணதுக்கப்புறமா போட்டோம்னா அது சலசலன்னு அது தண்ணி தனியாக சிக்கன் தனியாக அது ஒரு டேஸ்ட்டு இருக்காது, கிரேவி மாதிரியே வராது. இதெல்லாம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா முதல்ல எண்ணெயிலே வணக்கி எடுத்துருவோம். வணக்கி எடுத்துட்டு தேவையான அளவு கல்லுப்பு 2 ஸ்பூன் போடுறேன். 2 ஸ்பூன் கல்லுப்பு, மஞ்சள் பொடி ஒரு 3 ஸ்பூன் அதையும் போட்டு நல்லா வணக்கிறோம். நல்லா அந்த மஞ்சள், உப்பு இதெல்லாம் வந்து கறியில் நல்லா பிடிக்கணும். கறியில் உப்பு பிடிச்சி வந்ததுனால தான் கொஞ்சம் நல்லா சுவையாக டேஸ்ட்டாக இருக்குது. அதையும் போட்டு வணக்கிட்டு வீட்டில் அரைச்சி வச்ச கரம் மசாலா, அதான் நம்ம மற்றதெல்லாம் சிக்கன் மசாலாவெல்லாம் வேஸ்ட்டு, அதெல்லாம் வந்து என்னத்தையோ போட்டு அரைக்கிறாங்க, என்னமோ அது வேஸ்ட், அது விட்டுருங்க, நம்ம தான் தயார் பண்ணி வச்சிருக்கிறோமே. அந்த வீட்டில் ஆரம்பித்த கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூன் அளவாக போட்டு இந்த தக்காளி எல்லாம் பாருங்க நல்லா வெந்து அந்த சாரெல்லாம் பாருங்க சுண்டி இறங்கிச்சா. அடுத்து நம்ம அரைச்சி வச்சது ரெடியாக இருக்கா, அதை எடுத்து உள்ளே ஊற்றுறோமா. உள்ளே ஊற்றி அதை நம்ம நல்லா கிளற ஆரம்பிச்சிடுறோம். கிளற ஆரம்பிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இருக்குது. அந்த கறி வெந்து வரணும். நம்ம அதை கிரேவி மாதிரி தானே பண்ணுறோம், குழம்பு மாதிரி தனியாக பண்ணல. இது அப்படியே சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், தோசை எதுக்கு வேணாலும் ஊற்றி சாப்பிடலாம். அபாரமான டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே அது ரொம்ப பெருமைப்பட்டு வாரத்தில் 2-3 டைம் செய்வீங்க. தண்ணி தவிர தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கிறோம். தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி ஆவி உடைய ஒரு நம்ம தேவையான அளவு வெங்காயம் வேகிறது நம்ம 10 நிமிஷம் 20 நிமிஷம் இல்லை, நம்ம அடுப்பு எரியறது பொறுத்து வேவு. அடுப்பு நல்லா ஸ்பீடாக இருந்துச்சுன்னா அதுக்கு ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா அடியில் நல்லா பத்து பிடிச்சிட்டு அளவான முறையில் வச்சு வெந்துருச்சுன்னா ரெடி. கலரி சாய் வந்து வெந்துருச்சு. அது கலரி வெந்துருச்சு. நம்ம எடுத்து பார்த்தா அடுத்து மல்லித்தலை மட்டும் போடுறோம், புதினா வேணா போட்டுக்கிறோம், இதெல்லாம் விட்டுறோம். நல்லா கறி வெந்துருச்சு, இப்போ பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு ரெடியான நம்மளுக்கு டேஸ்டான சுவையான gravy ready. Bachelor chicken gravy ready. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.